ஒரே துறையில் இருக்கும் பலர் காதலித்து திருமணம் செஞ்சுக்கிறது வழக்கமான ஒரு விஷயம் தான். அதுல பலர் நம்முடைய துறையை பற்றி நம்முடைய துணை ஏற்கனவே புரிஞ்சு வச்சிருப்பாரு, அதனால நம்முடைய வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி திருமணம் பண்ணிக்கிறாங்க. ஆனா ஒரு சில வருஷங்கள்லயே இவங்களுக்குள்ள புரிதல் சரியாக இல்லாததால கருத்து வேறுபாடு காரணமாக வந்து பிரிஞ்சு போயிடுறாங்க. அந்த வகையில ரீசெண்டா பல பேர் வந்து பிரிஞ்சு போயிருக்காங்க. 80s காலகட்டத்துல தமிழ் சினிமால கொடிக்கட்டி பறந்த நடிகர்களுள் ஒருவர் ராமராஜன் அவர்கள். கிராமப்புறங்கள்ல இவங்களுக்கு ஏராள ரசிகர் பட்டாளம் இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஹீரோவா மட்டுமே தொடர்ந்து நடிச்சிட்டு வந்த ராமராஜன் அவர்கள் ஒரு கட்டத்துல சினிமால இருந்து அவர் காணாமல் போயிட்டாரு. மேலும் இப்ப ரீசெண்டா சாமானியன் அப்படிங்கிற படத்தின் போல ஹீரோவாக ரீஎன்ட்ரி கொடுத்தாரு. இந்த படம் நல்ல வரவேற்பு பெற்றது. 1987ஆம் ஆண்டு நடிகர் நளினியை வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. மொத்தம் 13 ஆண்டுகள் திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க. இந்த தம்பதி அவர்களுக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் இருக்காங்க. இந்நிலையில் விவாகரத்து பெற்றுக்கிட்டாலும் ஒரு புரிதலோடு இருக்காங்க. விவாகரத்து விஷயமா கோர்ட்டுக்கு வந்த ராமராஜன் அவர்களிடம் ஒரு நிருபர் வந்து உங்களுடைய திருமண வாழ்க்கையை பத்தி நளினி பத்தியும் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் சொல்லிட்டாரு, இப்ப நளினி என்னுடைய மனைவி, அதனால அவங்கள பத்தி நான் உங்கள்ட்ட சொல்வது நாகரிகமா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாராம். விவாகரத்து தீர்ப்பாகியதுக்கு அப்புறம் அன்னைக்கு நாளே அதே நிருபர் வந்து ராமராஜன் அவர்களை வழிமறிச்சு அதே கொஸ்டினை கேட்டிருக்காரு. இப்ப சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அதுக்கு ராமராஜன் அவர்கள், இப்போ எங்களுக்கிடையே விவாகரத்து ஆயிடுச்சு, இப்ப அவர் யாரோ நான் யாரோ, அடுத்த பெண் பிள்ளைகளை பத்தி நான் பேச மாட்டேன், அது நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி அந்த இடத்த விட்டு நகர்ந்துட்டாரா. உண்மைக்குமே மனிதர்கள் மாணிக்கம் நம் ராமராஜன் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லி கிராமநாயகன் அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்கு இந்த விஷயம். Thank you.